As you enter a new phase of life, you feel lost. The future seems like a blank space until you discover the passion within. கல்லூரி சேர்க்கை ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய வாழ்க்கை. அது நம்மை புதிய மனிதனாக மாற்றிவிடும். புதிய அங்கீகாரமும் கிடைத்துவிடும். எஸ் எம் ஆறுமுகம் பாலிடெக்னிக் கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
Hi sir, உங்கள் பேருனா இந்த எஸ்எம் ஆறுமுகம் பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் என்னவா இருக்கீங்க?
என்னோடய நேம் வந்து ஸ்ரீதரன். நம்ம இந்த எஸ்எம் ஆறுமுகம் பாலிடெக்னிக் கல்லூரியில் வைஸ் பிரின்ஸிபாலாக இருக்கேன். நான் வந்து மெக்கானிக்கல் துறையை சேர்ந்தவன். நம்ம கல்லூரி பார்த்திங்கன்னா கடந்த இருபத்தி ஐந்து வருடமாக வந்து சிறப்பாக வந்து தருமபுரி மாவட்டத்தில் முதன்மை முதன்மை கல்லூரியாக வந்து தொடங்கப்பட்ட கல்லூரி. நம்ம கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விதமான கோர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து civil, mechanical, electrical and electronics, E C E, computer துறைகள் வந்து நம்ம கல்லூரியில் வந்து இருக்குங்க.
ஆஸ் ஏ வைஸ் பிரின்சிபல் உங்கள் டியூட்டிஸ் என்னென்ன?
நம்ம அகாடமிக்கு எல்லாமே வந்து நம்ம பார்க்குறது, ப்ளஸ் வந்து நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்டுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயும் தனி கவனம் எடுத்து நம்ம வந்து அவங்களுடைய அக்க இது வந்து எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறது. ஏன்னா வந்து நமக்கு பாலிடெக்னிக் எடுத்துட்டால் கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்மக்கிட்ட வருவாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து அகாடமிக் வைஸும் இம்ப்ரூவ் பண்ணுறது, ப்ளஸ் ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து அவங்கள வந்து டெவலப் பண்ணக்கூடிய வந்து விஷயமா வந்து நம்ம இங்கே மேற்கொண்டுட்ருக்கோம். மெயினாக வந்து ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக பசங்களை வந்து இங்கே ட்ரைன் அப் பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களோட ஃபேக்கல்ட்டி எல்லாமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளா?
நம்ம காலேஜில் பார்த்திங்கன்னா எல்லா எக்ஸ் ஃபேக்கல்ட்டியுமே நல்லா well experience, as per A I C T E norms படி நல்ல குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஒவ்வொரு மாணவர்களையும் வந்து த தனி கவனம் கொடுத்து நல்லா வந்து ஒவ்வொரு பையனும் நல்லா ட்ரைன் அப் பண்ணுறாங்க. அகாடமிக் ஓரியன்டில் தியரி சைடுமே சரி, ப்ராக்டிக்கல் சைடுமே சரி, அவங்கள நல்லா வந்து பூஸ்டப் பண்ணுறாங்க.
உங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்டை ஹேண்டில் பண்ணுற விதம் நல்லா இருக்குன்ட்டு நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா இன்றைய கா இன்றைய காலகட்டம் பார்த்திங்கன்னா நம்ம மாணவர்கள் வந்து சோசியல் மீடியா மூலிமா ரொம்ப வந்து கொஞ்சம் அன்வான்டாக போயிட்டுருக்காங்க. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு மாணவர் கவுன்சிலிங் கொடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் கவுன்சிலிங் கொடுத்து மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து அவங்கள தீய வழிக்கு போகாமல் நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு உறுதியாக உறுதுணையாக இருக்காங்க.
வருஷம் வருஷம் கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குதா?
கண்டிப்பாக நம்ம ஆண்டுக்கு பல கம்பெனியை வந்து நம்ம கேம்பஸ் இன்டர்வியூ நடக்குது.
நம்ம எம்என்சிஸ் பன்னாட்டு நிறுவனங்கள் சொல்லக்கூடிய நிறைய கம்பெனிஸ் வருது. அது இல்லாமல் இங்கே ஒசூரில் இருக்கக்கூடிய டி டிவிஎஸ், டைட்டான், அசோக் லேலாண்ட் இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து நம்ம காலேஜில் வந்து ரெகுலராக வந்து ரெக்ரூட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் பெங்களூர் இருக்கக்கூடிய டெஃப் டஃபே இண்டஸ்ட்ரீஸு, அப்புறம் இன்னும் நிறைய கம்பெனிஸு நம்மக்கிட்ட வந்து நம்ம பண்ணிகிட்ருக்காங்க.
அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் உங்கள் ஸ்டூடெண்ட் பிளேஸ்மெண்ட் ஆகிறாங்களா?
நூறு சதவீத பிளேஸ்மெண்ட், அதில் எந்த பாரபட்சமும் இல்லை. எல்லா மாணவர்களுக்குமே வந்து நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
உங்கள் பிஆர்ஓ இந்த காலேஜில் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃப்ரீ சீட்டு கொடுத்துருக்கீங்கன்ட்டு சொன்னார். இந்த முடிவெடுக்க என்ன காரணம்?
நம்ம கல்லூரி தொடங்கப்பட்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆகுது. இன்று இந்த ஆண்டோட வந்து இருபத்தி ஐந்து செட் ஆஃப் மாணவர்கள் வந்து வெளியே போகிறாங்க. அதுக்காக நம்மளுடைய நிர்வாகம் வந்து அவங்களுடைய ட்ரஸ்ட் மூலிமா வந்து இருபத்தி ஐந்து மாணவர்கள் வந்து இந்த வருஷம் வந்து இலவசமாக வந்து ப படிக்கிறதுக்காக நம்ம முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் வந்து நம்ம நிர்வாகம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து மூணு ஆண்டுக்குமே வந்து நம்ம அந்த இருபத்தி ஐந்து மாணவர்கள் தகுதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுத்து மாணவர்களை வந்து தேர்வு செய்து நமக்கு வந்து இந்த மூணு ஆண்டு இலவச கல்வி கொடுக்க போகிறோம்.
அந்த ஸ்டூடெண்ட்டோட ஏழ்மையை எதை வச்சு ஜட்ஜ் பண்ணுறீங்க?
அவங்களோட ஃபேமிலி இன்கம் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து அப்பா இல்லாமல் அம்மா வந்து படிக்க வைக்கிற பசங்க, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து பார்த்து நம்ம இதுக்கு உண்டான பதில் இது கொடுக்குறோம், சலுகையே கொடுக்குறோம்.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
உங்கள் பேர், இந்த பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் என்னவா இருக்கீங்க?
என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வராசு. இசி டிபார்ட்மெண்ட் வந்து ஹெச்ஓடியாக இருக்கிறேங்க.
இசிஇ டிபார்ட்மெண்ட்னா என்ன சார்?
எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், அதாவது தமிழில் சொல்ல போனால் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பியல்.
இதை படித்தா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே எந்த மாதிரி ஜாப் ஆஃபர்ஸ் வரும் சார்?
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற எல்லாமே நவீன யுக காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸ் இருக்குது. இப்போ நம்ம தருமபுரி ஒசூரில் பார்த்தீங்க அப்படின்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, ஓலா கம்பெனி இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பேஸ் பண்ண கம்பெனி தான். நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடு. ஸோ அதனால் ஃப்யூச்சர் வேர்ல்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலக்ட்ரானிக்ஸ் டிஜிட்டல் நோக்கி தான் போயிட்டுருக்கு.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
உங்கள் பேர் என்ன? இந்த பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் என்னவா இருக்கீங்க?
என்னோட பேர் வந்து கலையரசி. இங்கே வந்து ஆறுமுகம் பாலிடெக்னிக் காலேஜில் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் லெக்சரராக இருக்கேன்.
சிவில் டிபார்ட்மெண்ட்னா என்ன? சிவில் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் என்ன டீச் பண்ணுறீங்க?
சிவில் டிபார்ட்மெண்ட்னா கட்டடவியல் துறை. இதில் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் எப்படி கட்டுறது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணுறது ஆட்டோ கேட்டில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்வேயிங் ஃபீல்டு இருக்குது, ட்ராயிங்கு, அப்புறம் டிசைனிங்கு, ஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ணுறது.
இது படிக்கிறதுனால ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட்ஸு சொல்ல முடியுமா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு துறை போட்டித் தேர்வுகளே நிறைய இருக்குது. சர்வேயரு, டிராஃப்ட்ஸ்மேனு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஏஇ, ஜேஇ அந்த மாதிரி நிறைய போஸ்டிங்க்கெலாம் இங்கேருந்து இது படிக்கிறதுனால கிடைக்கும். அது இல்லாமல் தனியாக வந்து ப பசங்களே வந்து பில்டிங் எடுத்து க டிசைன் பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான மற்றவங்களுக்கு தேவையான ஸ்ட்ரக்சர்ஸு, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு அந்த மாதிரி இருக்கிறத டிசைன் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் ஆகுது பசங்களுக்கு.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
உங்கள் பேர், இந்த பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் என்னவா இருக்கீங்க?
என் பேர் வந்து சசிகலா. நான் எஸ்எம் ஆறுமுக பாலிடெக்னிக் காலேஜில் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டில் லெக்சராக இருக்கேன்.
ட்ரிபிள் இனா என்ன மேடம்? அதை பற்றி தமிழ் சொல்லுங்கள்.
மின்னியல் அண்ட் மின்னணுவியல் இன்ஜினியரிங்.
இது படிக்கிறதுனால ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் சொல்ல முடியுமா?
இப்போ எல்லாமே டிஜிட்டல் டிஜிட்டல் முறையில் ஆகிட்டு வருது. எல்லாமே பவர் இல்லாமல் ஒர்க் இல்லைன்ற மாதிரி டூ வீலர் உட்பட கார் உட்பட எல்லாமே டிஜிட்டல் முறையில் வருது, பவர் பவர் சப்ளை மூலியமா. அதனால பையன் இப்போ எங்கள் ட்ரிபிள் இ படிக்கிறதுனால இ வெஹிக்கிளிங்கோ இல்லை கார் இ வெஹிக்கிளிங் காருங்கெல்லாம் வருது. அது அந்த ஃபீல்டில் வந்து அவன் நிறைய இப்போ அட்வான்ஸ்டாக போகிறதுல வந்து அவனுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்குன்றதுனால இந்த ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் படிக்கிறாங்க நிறைய பேர். ட்ரிபிள் இ படிக்கிறதுனால இ வெஹிக்கிளிங் ஃபீல்டு மட்டும் இல்லை, இப்போ பவர் கிரிட்லேயும் இருக்கட்டும், இல்லை பவர் இபி லைன்ல இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு டிஏ லெவல்லனா நம்ம டிப்ளமோ பையன் தான் எலிஜிபிள். அந்த மாதிரி குரூப் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி கம்பெனி சைடில் இ வெஹிக்கிளிங் டாடா, ஓலா இந்த மாதிரி கம்பெனிங்களை வந்து ஒர்க் பண்ணவும் பையன் நல்லா எலிஜிபிளாக போகிற மாதிரி நாங்கள் அவங்கள டீச் பண்ணி அனுப்புகிறோம்.
இந்த கோர்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா சிறப்பாகவே இருக்கு. அவன் ஒரு கம்பெனியை தேடியே போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங்கே பண்ணலாம். நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற மிக்சி உட்பட, ஒரு கிரைண்டர் உட்பட, ஒரு லைட் உட்பட எல்லாமே ட்ரிபிள் இ படிக்கிற பையன் மட்டும்தான் அது என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிச்சி அதை ரெக்வயர் பண்ணி பண்ண முடியும். நம்ம ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங் ஓரளவுக்கு ஃபினான்சியலாக இருக்கிற பையன் ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சுக்கலாம். அதை பற்றி எல்லா விஷயமும் தெரியும். இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் வேலை செய்ய போகலாம், ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு ஒர்க் ஷாப் வச்சு நடத்தலாம், மோட்டாருக்கு வைண்டிங் கட்டுற ஒர்க் ஷாப் வச்சு நடத்தலாம். அவன் ஒரு கம்பெனியை தேடி போகாம செல்ஃப் ஃபைனான்சிங்காகவும் அவன் ஒர்க் பண்ணி அவனோட ஃபியூச்சரை நல்லா பிரைட்டாக வச்சுக்கலாம்.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
வணக்கம் மேடம், உங்கள் பேர்? இந்த ஆறுமுகம் பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் என்னவா இருக்கீங்க?
என்னோட நேம் வந்து தமிழ்ச்செல்வி. நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த கோடிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் டீச் பண்ணுறீங்களா?
ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேசிக்கான கோடிங்ஸு, ஹார்ட்வேர் ப்ளஸ் சாஃப்ட்வேர் ரெண்டு நாலேஜுமே நம்ம இங்கே டெவலப் பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங்லலாம் பார்த்தீங்கன்னாக்கல ஒன்லி சாஃப்ட்வேர் நாலேஜ் மட்டும்தான் இருக்கும். இங்கே ஹார்ட்வேர் நாலேஜ் இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ டிப்ளமோ முடிச்சுட்டு போன உடனே ஒரு நெட்ஒர்க் இன்ஜினியராக, ஒரு சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டராக, சாஃப்ட்வேர் டெவலப்பராக, அந்த மாதிரி எல்லா ஃபீல்டுலையுமே அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கான நாலேஜ் வந்து இங்கேயே அவங்க வந்து கற்றுக்குறாங்க.
இந்த கோர்ஸை படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
இப்போ A I, robotics, computer science engineering, artificial intelligence, இது எல்லாத்துக்குமே பேசிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் தான். ஸோ இதை லேர்ன் பண்ணிக்கிட்டால் அவங்க எந்த ஃபீல்டில் வேணாலும் சக்ஸஸ் ஆகலாம்.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
இந்த ஆறுமுகம் பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் என்னவா இருக்கீங்க? உங்கள் பேர் என்ன?
நம்ம எஸ்எம் ஆறுமுகம் பாலிடெக்னிக் காலேஜில் வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு ப்ரொஃபஸராக இருக்கேன். என்னோடய பேர் வந்து பி தம்பிதுரை.
இந்த மெக்கானிக் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன டீச் பண்ணுறீங்க?
எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து பாலிடெக்னிக் கல்லூரியில் வந்து மிக மிக முக்கியமான துறை வந்து மெக்கானிக்கல் துறை. ஏன் எதனால் சொல்கிறேன்னா, எல்லா கம்பெனி வைஸ் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து நம்ம வேக்கன்சி வந்து க்ரியேட் பண்ணுறது முதல்ல ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மெக்கானிக்கல் துறையிலேருந்து தான் வந்து பசங்களுக்கு வேலைவாய்ப்பு எடுத்துக்கிறோம். அதனால் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டை காட்டிலும் நம்ம மெக்கானிக்கல் வந்து விரும்பி வந்து படிக்க வராங்க. அது இல்லாமல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குன்றதுனால வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து மெக்கானிக்கல் துறையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
இந்த காலேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஆ.
Yes sir.
ஆ, பிடிச்சிருக்கு.
ஆ, பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கு. இந்த அட்மாஸ்பியர் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கு.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven.
Sir, இந்த காலேஜ் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்ன?
நான் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி நைனில் தாத்தா ஆறுமுக செட்டியார்ன்றவர் தருமபுரியில் வெரி நோட்டட் பர்சனாலிட்டி. அவர் பார்த்தீங்கன்னா அவர் இறந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஞாபகார்த்தமாக அப்போ நாங்கள் வந்து ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு சரி ஒரு காலேஜ் ஆரம்பிக்கலாம் நம்ம ஒரு சர்வீஸ் மோட்டிவில் அப்படின்ற, உண்மையாக ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மோட்டிவில் ஆரம்பித்த காலேஜ் தான் இது. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்ம போது நாங்கள் வந்து உடனே நாங்கள் வந்து பிளான் பண்ணி அது ஒரு காலேஜ் ஆரம்பிக்கலான்ற பிளானில் எஸ்எம்ஆர்எம் பாலிடெக்னிக் காலேஜ்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணோம் நைன்டி நைனில். வெரி ஃபஸ்ட்டு ஃபோர்த் இயர்லேயே நாங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கன்சிக்யூட்டிவாக டென் ஒரு டென் இயர்ஸ் தொடர்ந்து நாங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்த காலேஜ் காலேஜ் நம்மது. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரேங்கிங் போடுறதில்ல, பட் ஒப்பீனியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரேங்கிங் நாங்கள் வந்து நம்பர் ஒன்னாக தான் இருப்போம், மோனோபொலியாக தான் இருப்போம். நான் எஜுகேஷன் ஏன்னா நாங்கள் வந்து குவாலிட்டியான ஒன்லி நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறதே வந்து ஒன்லி குவாலிட்டி எஜுகேஷன் தான். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பண ஆசையோ இல்லை மற்ற ஆசைக்காக நாங்கள் காலேஜ் ஆரம்பிக்கல. ஒன்லி மெயின் திங் சர்வீஸ் தான்.
உங்க தாத்தா அமரர் எஸ் எம் ஆறுமுகம் ஐயா பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் என்னுடைய பெரியவங்க சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லேண்ட்லார்டு, அந்த காலத்தில் மெட்டா மெராஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல அந்த பரம்பரை. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினோபாஜி வினோபா இயக்கத்துக்காக கொடுத்துருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு வார் ஒன்று வந்தது பார்த்தீங்களா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ், அது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நேருஜிக்காக பல கோல்டு கொடுத்துருக்காரு. நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் பார்த்தீங்கன்னா ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லகல்லி ரோடுன்னு ஒரு ரோடு, அங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வே இருக்காது, வழியே இருக்காது. பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே இறங்கி ஆற்றுல தான் நடந்து போகணும், தண்ணி வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரி எல்லாருமே கேட்கும்போது அவர் என்ன பண்ணார்னா ஓன் காஸ்ட்டில் நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு அவர் வந்து சாரி ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொந்த செலவில் ஒரு பாலமே கட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரோடு நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்துக்கு இங்கேயே ரோடு இல்லை, எங்கள் லேண்டு பக்கத்தில் இங்கே காலேஜுக்கு பக்கத்தில் அதுக்கும் கொடுத்துருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா கொல்லல்லி ரோடுக்கு அதுக்கும் ரோடு கிடையாது, அதுக்கும் ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் கோ கோயில் எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டலாக தான் இருக்கும். மெயின் பூஜை பார்த்தீங்கன்னா நம்ம தான் இருக்கும். அவர் என்ன செஞ்சாரோ இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் பிளேக் வந்தபோது அவர் ஒரு தனியாக ஒரு கிராமமே தத்து எடுத்து ரொம்ப நாளாக சாப்பாடு போட்டு அவங்களெல்லாம் பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயமா சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக கூட பிடிஆர் ப பிடிஆர் ராஜனை பற்றி ஒரு இப்போ புக்கு பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தாத்தா பற்றி இருக்கும். ஏன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் வந்து தருமபுரிக்கு வந்து ஐயப்பன் வந்தது. பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஐயப்பன் வந்து வந்து எல்லாருக்குமே இங்கே கம்ப்ளீட்டாக த தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பிடி ராஜன் தான் கொண்டாந்தார். இப்போ இருக்கிற மினிஸ்டரோட தாத்தா அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தருமபுரி வந்தபோது அதை வந்து நம்ம இடத்துல அந்த அந்த ஐயப்பன் இருந்து ஒரு மூணு நாள் கம்ப்ளீட்டாக இங்கே எல்லா இடத்துக்கும் சேவை இப்போ ரவுண்டு போய் அதை பிரபலப்படுத்தினதில் நம்ம அதை நமக்கும் ஒரு பங்கு உண்டு. அதுக்காக அவர் பிடி ராஜன் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பட thanks பண்ணி லெட்டர் எழுதியிருக்காரு. அது ஒன்றும் நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம்.
ஏழ்மையாக இருக்கிற இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தரீங்க, என்ன சார் காரணம்?
ஆக்சுவலாக வந்து இதுக்கு ஒரு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு மகேஷ் அந்த இந்த ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு மகேஷ் வந்திருந்தார். நம்ம பழைய அலுமினி மீட்டுக்காக வந்திருந்தார். அலுமினி மீட்டில் அவர் பேசும்போது என்ன பண்ணார்னா, அந்த அலுமினி பசங்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன வார்த்தை வந்து, நீங்கள் ஏழ்மையில் இருப்பாங்க பசங்க, அவங்களெல்லாம் நீங்கள் ஐடென்டி பண்ணி நல்லா கொஞ்சம் நல்லா அவங்களாம் கொண்டாங்க அப்படி இப்படின்னும் போது எனக்கு ஒரு திடீர்னு எங்களுக்கு ஒரு தாட் வந்துச்சு. சரி, ஏன் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அது காலேஜ் ஆரம்பிச்சு நம்ம நம்ம ஏன் வந்து ஒரு ஃப்ரீ சீட்டு நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால இம்மிடியட்டாக நான் மகேஷ்டே நான் சொன்னேன், சார் என்னுடைய தாட் ஒன்று இருக்குது சொல்லாமான்னு சொல்லி, இந்த மாதிரி இந்த அலுமினி பழைய அலுமினி பசங்க யாராவது ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க ரெக்கமெண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சும்மா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற பசங்களுக்கு வந்து நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸு, அதை இந்த வருஷம் மட்டும் கிடையாதுங்க, கம்ப்ளீட் இதுக்கு மேலே வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இருபத்தஞ்சி சீட் ஃப்ரீயாக மூணு வருஷமும் அவங்களுடைய கம்ப்ளீட் எஜுகேஷன் ஃப்ரீ அந்த ஒரு ஐடியாவில் நாங்கள் இருக்கிறோம். அதை நாங்கள் இப்போ பண்ணலான்றது இந்த இந்த வருஷம் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
சார், இந்த அலுமினியம் மீட்டு பற்றி சொன்னீங்க, அந்த நிகழ்வு எப்படி போச்சு?
காலையில் ஒம் பத்தரை மணிக்கு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறு பேர் தான் இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் இருந்திருப்பாங்க. என்னடா அது, நம்ம ரொம்ப கவலை, ஆக்சுவலாக எங்களுக்கு ரொம்ப ஒரி ஆயிடுச்சு, என்னடா அது பசங்க நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க, கம்மியாக வர இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். சரி நம்ம மகேஷை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் அவரை போய் ரூமில் போய் பிக்கப் பண்ணுறதுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ரொம்ப இருந்துச்சு பாதி. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குங்க. லெவன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்துட்டாங்க. ஆயிரம் பேர் நல்ல ரெஸ்பான்ஸ். எனக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹாப்பி. அவர் வந்து பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பக்கா ஆடியன்ஸை வந்து மேனேஜ் பண்ணார். அதாவது கொஞ்சம் கூட கேப் யாரும் வெளியே போகல, பசங்க எல்லாத்தையுமே வந்து யாருமே வெளியெல்லாம் போகவே இல்லை. அவங்கவுங்க அப்படியே இருந்த இடத்துல ரொம்ப ரசிச்சாங்க. அவர் ஸ்பீச் வந்து அருமையான ஸ்பீச். எனக்கு கேட்ட நான் ரொம்ப நாள் ஆச்சு அவரது டிவி ப்ரோக்ராம்லாம் பார்த்து, பட் ரொம்ப அருமையான ஸ்பீச் கொடுத்தாரு. எல்லாத்தையும் எங்கேஜாக வச்சிருந்தார். அதான் முக்கியமான விஷயம். குறிப்பாக லேடிஸுங்க கிட்ட கெஸ்ட்டுங்க இல்லை இப்போ பொண்ணுங்க இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக எங்கேஜாக எங்கேஜ் பண்ணி வச்சிருந்தது பெரிய விஷயம். அதை ஒன்றும் சாதாரண காரியம். ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் பேசியிருப்பார், ரொம்ப நல்லா பேசினார்.
நல்லா ஒரு மோட்டிவேஷன் ஆச்சு.
எந்த தகுதி அடிப்படையில் உங்கள் ஃபேக்கல்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா சார்? ஸ்டூடெண்ட்ஸை அவங்க சரியாக லீட் பண்ணுறாங்களா?
நாங்கள் எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கமிட்டி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு சீனியர் ஸ்டாஃப்ஸ் தான் உட்காந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்கள வந்து ஒவ்வொருத்தரையும் இன்டர்வியூ பண்ணி அது ஒரு தனி இதே சார் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு இது தயார் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க எங்களுக்கு முன்னாடி கிளாஸ் எடுக்கணும், அவங்களுக்கு ஒரு லெசன் கொடுத்துருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க எங்கள் முன்னாடி கிளாஸ் எடுக்கணும். அதை எடுத்து அதெல்லாம் ஓகே ஆனால் தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணது இல்லாமல் எங்களுடைய சிஸ்டமே வந்து வித்தியாசமான சிஸ்டம். கா எஜுகேஷன் சிஸ்டமே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பசங்க வந்து இங்கே காலையில் வந்தாங்கன்னா காலைல first hour every every first hour test hour தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து படித்து முடிச்சிடணும், எழுதிடணும். அவங்க அவங்க நாங்கள் என்ன நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி க கஷ்டம்லாம் கொடுக்குறதில்ல. ஒரு ரெண்டு பேர் ரெண்டு கொஸ்டின் இல்லை மூணு கொஸ்டின் கொடுப்போம். அவங்க அதை வந்து முன்னாடி சொல்லிடுவாங்க. அதை வந்து காலையில் வந்தாங்கன்னா அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகிவிட்டு வந்து எழுதணும். எழுதி ஓகே பண்ணிட்டாங்கன்னா விட்டுடுவாங்க. இல்லைன்னா சாயந்தரமாக அதை கடைசி அவர் வந்து அவனை உட்கார வச்சு பையனை வந்து திருப்பி அதை படிக்க வச்சு எழுத வச்சு தான் அனுப்புவாங்க. இது ஒரு சிஸ்டம். எங்களுக்கு வேண்டியது வந்து அவன் பையன் உள்ளே வர்றது வந்து அன்ஷேப்பாக வரான், ஷேப்லெஸ்ஸாக வரான். அவனை வந்து நம்ம ஷேப் பண்ணி அனுப்புறது தான் நம்மளுடைய குறிக்கோள்.
இந்த காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி போகிறவங்க ஸ்டூடெண்ட்டோடைய பர்சன்டேஜில் உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
ஓப்பனாக சொல்லணும்னா பசங்க வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ போகிறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஹையர் எஜுகேஷன் போகிறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட்ல என்ன ப்ளஸ் பாயிண்ட்னு எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க போகிறவங்க வந்து சார் டிப்ளமோவுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா டென்த்து முடிக்கிறான் சார், ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு வரான். முன்ன நான் சொன்னேன் இல்லைங்களா, ஷேப்லெஸ்ஸான்ட்டு ஷேப் இல்லாமல் உள்ளே வரான். ஷேப் இல்லாமல் வரான்னா இப்படி ஒரு எக்ஸாம்பிள் வச்சுங்க, தலைகளெல்லாம் கண்ணாமண்ணான்னு வருதுன்னு ஒரு பையன் உள்ளே வரான்னு வச்சுங்க. அவனை ஷேப் பண்ணி இன்ஷர்ட் பண்ண வச்சு அவன் ப்ராப்பராக வந்து ஒரு எஜுகேட்டடாக அவன் அவங்க இப்போ அவன் கிராமத்துலேருந்து வந்தானா அவனை பார்த்தாவே நம்மளை இப்படி பார்க்கணும் அவனை பையனை. அந்த மாதிரி நாங்கள் அவனை ஷேப் பண்ணி கம்ப்ளீட்டாக முடிச்சு அவன் எஜுகேஷன்லேயும் குவாலிஃபை ஆகி நல்லா ஹையர் மார்க்ஸ் எடுக்க வச்சு அவனை அனுப்புகிறோம். அவன் முடிச்ச உடனே அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா அந்த பையன் வந்து ஏதோ ஒரு கம்பெனியில் போய் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இல்லை பதிமூணாயிரம் ரூபாங்க அது போதும். இன்னைக்கு அது அதாவது ஒரு டிப்ளமோ ஹோல்டருக்கு அது போதும். அதை முடிச்சு ஜாயின் பண்ணிடுறான். ஜாயின் பண்ணி முடிச்ச உடனே என்ன பண்ணுறான்னா இம்மிடியட்டாக அவங்களே வந்து ஒன் இயர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அப்ரண்டிஸ் ட்ரைனிங்கிறது. அது முடிச்ச உடனே அவனே நல்லா இருந்தால் அவனே பர்மனெண்ட் ஆக்கிறாங்க. இருபதாயிரம் ரூபாய் இல்லை இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வந்துடுது அவனுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ன்றது வந்து அவன் ஜ வாங்கிட்டு பணத்தை அவன் எங்கேயாவது ஈவினிங் காலேஜ் பிஇ பண்ணுறான். அந்த பையன் பிஇ பண்ணி அவனுடைய குவாலிஃபிகேஷன் சேர்த்திக்கிறான். சேர்த்திக்கிட்டா அவன் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் அடுத்த ரேஞ்ச் லெவலுக்கு போயிடுறான். ஸோ என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஏழை மாணவர்களுக்கு சிறந்த இடம் டெக்னிக்கல் எஜுகேஷனாக அது வந்து டிப்ளமோ ஒன்று தான். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா படித்து முடித்த உடனே வேலை சார். ஒரு ஜஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்லை பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கெட்டி. இதை வந்து பப்ளிக்கு தெரிஞ்சுக்கணும் மெயின், அதை தான் நான் சொல்ல வரேன்.
இந்த காலேஜ் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறுச்சுன்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஆமாம், ஏன்னா எங்களுக்கு வந்து எடுத்து நாலாவது வருஷமே ஸ்டேட் ரேங்க் வாங்கினோம் இல்லையா? அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நாங்கள் ஸ்டேட் ரேங்க் எங்களுக்கு இருந்தோம்ல. இப்பயும் எங்களுக்கு வந்து எஸ்எம்ஏன்ற பிராண்ட் இருக்குல்ல, அதனால அந்த திருப்தி எங்களுக்கு மனசில் இருக்குது. அது இல்லாமல் இல்லை.
அது வந்து அந்த மனசு வந்து நம்ம திருப்தியாக தான் இருக்கும். இப்போதைக்கு நாங்கள் வந்து பணத்தை நாங்கள் இப்போ பொருட்டாக நினைக்கிறதில்ல. பணத்தை தான் பேஸாக வச்சோம்னா நம்ம பல தொழில் இருக்குது. நம்ம எஜுகேஷன் ஃபீல்டு நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. பணன்றதை மெயினாக கொண்டாந்தீங்கன்னா எஜுகேஷன் ஃபீல்டை செலக்ட் பண்ணக்கூடாது. Only service, service is our motto.
S M Arumugam polytechnic கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. For admission contact nine eight four two seven two zero five zero three, eight nine zero three four seven zero eight four seven. S M Arumugam polytechnic college, Athiyaman bypass road, Dharmapuri.